ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Sekarjaanu. Welcome to Sekarjaanu lifestyle. என்னடா வீடு புதுசாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் மாமியார் வீடு, ஓகேவா? மாமியார் இறந்து விசேஷம்லாம் வச்சு முடித்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ, ஓகே. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு புளிய மரத்தை பார்த்தீங்களா? நல்லா பெரிய புளிய மரம் ஒன்று வீட்டு முன்னாடி இருக்கும். கரெக்டாக நாங்கள் புளிய மரத்தை சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போதே தூரத்துலேருந்து ஒரு வாளி வந்துச்சு. என்னென்னு பார்த்தா ஃபுல்லாக பயணி, செம்மையாக ஃப்ரெஷ் பயணியோடு எங்கள் அண்ணன் வந்து பயணி கொண்டு வந்துட்டாங்க. மச்சான் எல்லோரும் போய் எடுத்துகிட்டு வந்தாங்களா பாருங்கள். அவ்வளோ ஒரு பிளாஸ்டிக் கிளாஸ் எடுத்தாச்சு. இந்த ஃபேமிலிக்கெலாம் டம்ளர் எடுத்தோன்னா டம்ளரை கழுவி தீராது அப்படின்ட்டு பிளாஸ்டிக் கப்பு எடுத்துட்டோம் நாங்கள். எடுத்து எல்லாருக்கும் மோந்து மோந்து குடித்தாச்சு. அதாவது பயணி ஏன் எந்த கலரில் இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பயணி வந்து அப்போ உடனே இறக்கி உடனே கொண்டு வந்துட்டாங்களா, அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நம்ம இதை வந்து தெளிய வச்சு குடித்தோன்னா கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கும். ஆனால் இது வந்து நாங்கள் பனையிலேருந்து இறக்குன உடனே அப்படி வேகமாக கொண்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. அந்த வாளி நிறையா, எப்படியும் ஒரு மூணு கலசம் பயணி இருக்கும்னு நினைக்கேன். பக்கத்தில் தான் எங்கள் அண்ணன் தான் பனை ஏறுவாங்களா, அதில் உள்ள பயணி, ஓகேவா? அவ்வளோ ஒரு நல்ல ஒரு நல்லா ரெண்டு டம்ளர் அடித்தாச்சு எல்லோரும். அவ்வளோ பயணி இருந்துச்சு. சரி கிடைக்கும் போது தான் குடிக்க முடியும் அப்படின்ட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம் எல்லாருமே ஃபேமிலியாக. நான் எல்லாருமே வந்திருந்தாங்களா, அதனால் உட்காந்து பேசி பேசி அப்படியே நேரம் போயிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக பயணியும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பயணியும் முடிஞ்சே போச்சு. அவ்வளோ க கூட்டம், நிறைய பேர் பார்த்துக்கங்க. அதனால் ரெண்டு டம்ளர் வந்ததே பெரிய விஷயம் இல்லையா? அதுக்கப்புறம் பயணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு கல்யாண வீட்டுக்கு இன்றைக்கி போனோம். ஏன்னா இது வந்து மாமியாருக்கு தம்பி, எங்கள் வீட்டுக்காருக்கு தாய் மாமாவா. அதனால் எங்கள் மாமனாரே கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருங்க போயிட்டு வந்துருங்கன்ட்டு ஒரே இது. அதனால் சரி அப்போ போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே நான் வீட்டுக்காரு பிள்ளைங்க எல்லோரும் நாங்கள் வந்து பைக்கில் கிளம்பிட்டோம். பைக்கில் கிளம்பி போகிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. ரொம்ப மேக்கப்லாம் பண்ணலை, சிம்பிளாக சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்னென்னு பார்த்தா பொண்ணும் வரல, மாப்பிள்ளையும் இல்லை. கல்யாண வீடு எம்டியாக இருந்துச்சு மண்டபமே. ஏன்னா எங்கள் இதில் வந்து சர்ச்சில் கல்யாணம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தானே மண்டபத்துக்கு கூப்பிட்டு வருவாங்க. அப்போ சர்ச்சில் சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு எங்களுக்கு பூசை நடந்ததெல்லாம். சரி அப்போ பூசை முடிஞ்சு தான் இனிமேல் பொண்ணு மாப்பிள்ளை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்து எங்கள் மச்சான் ஃபோன் பண்ணி, நான் சாப்பிட வந்துட்டுருக்கேன், நீங்கள் உட்காருங்க அப்படின்னாச்சு. சாப்பிட்ற இடத்துல ஒரு ஆள் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க. நாங்கள் பத்தரைக்கு தான் போயிருந்தோம். காலையில் சாப்பாடு எல்லோரும் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் லேட்டாக போயிருந்தோமா, அதனால் வரிசையாக எல்லாரையும் உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு நாங்கள் சர்வ் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மட்டும் போயிருக்கும்போது யாருமே இல்லை. அங்கே ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் தான் எங்களுக்கு வச்சு கொடுத்தான். அதுக்கப்புறம் சரி நம்ம ஃபேமிலிக்குன்னு வைக்க உட்காரும்போது அவங்களே வச்சு அவங்களே சாப்பிட முடியாதுல்ல. அதனால் நாங்கள் எல்லோரும் சர்வ் பண்ணி பண்ணி கொடுத்துட்ருந்தோம். நல்லா எல்லோரும் சாப்பிட்டு முடிக்கவும் கரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஊரில் உள்ள மண்டபம். ம் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும். எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்கும் இல்லையா? சிட்டியில் வந்து ரொம்ப அழகழகாக வேறு லெவலில் இருக்குது. ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து இவ்வளோ தான். இதுவே மோஸ்ட்லி எல்லோரும் வைக்க மாட்டாங்க. வீட்டிலே தான் ஃபங்க்ஷன் வைப்போம் எங்கள் ஊர்லலாம். வீட்டு முன்னாடியே எல்லாருக்குமே நிறைய இடம் கிடக்கும். அந்த இடத்துலையே பந்தல் போட்டு போட்டு சூப்பராக பந்தியெல்லாம் வைக்கிறதுக்குண்டே இடம் போட்டிருப்பாங்க. வீடு கட்டும்போதே நாங்கள் ப பந்தி வைக்கணும் அப்படின்ட்டு இடம் முன்னாடி போட்டு தான் வீடை கட்டுவோம். அதனால் மண்டபத்துக்கு அவ்வளோவா போக மாட்டோம். ஆனால் இப்போ எல்லாருமே போக தான் ஆரம்பிச்சிட்டோம் நாங்களுமே. அப்படியே எல்லாருமே சேர்ந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இட்லி, கேசரி அது மட்டும்தான். சட்னி எல்லாமே காலியாயிருச்சு. சரி இருந்த வரைக்கும் போதும். கரெக்டாக நாங்கள் சாப்பிடும்போதே இட்லி கரெக்டாக தீந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு இட்லி கேட்டால் கூட யாருக்கும் எக்ஸ்ட்ரா இல்லை. கரெக்டாக வச்சு முடிச்சிட்டேன் நான். முடிக்கவும் சரி காலி ஆகிட்டு போதும் அப்படின்ட்டு அப்புறம் பசிக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேசரி மட்டும் வச்சு விட்டோம். வச்சு எப்படியோ சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இது எங்கள் மூத்த மச்சான் பிள்ளைகளு. நான் இதான் ப இதான் ஃபஸ்ட்டு மச்சான். மொத்தம் எங்கள் வீட்டுக்கார் வீட்டில் நாலு பேர், அண்ணன் தம்பி, அப்புறமா ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு அண்ணி, நாலு அண்ணன். நல்லா பெரிய ஃபேமிலி தான். எங்கள் வீட்டிலே ஆல்ரெடி பெரிய ஃபேமிலி. அதுக்கப்புறம் பார்த்திங்களா கரெக்டாக கல்யாண வீட்டுக்கு போயிட்டு காலையில் சா சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோமா. வந்தோடனே என்ன பாருங்கள், நொங்கு வருது பாருங்க. காலையிலே பயணி வந்துச்சு, அப்புறம் நொங்கு எங்கள் அண்ணன் கொண்டு வந்தாச்சு, அண்ணி வீட்டுக்காரு. ம் நீங்கள் வந்து நாத்தனார்னு சொல்லுவீங்க அப்படி தானே? ஆ நொங்கு வந்து கொண்டு வந்தாச்சு. அவ்வளோ தூரம் உட்காந்தாச்சு. நொங்குன்னா விடுவோமா? முன்னாடிலாம் எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில வெட்டி தரும்போது சுற்றி வர உட்காந்துருப்போம். நல்லா சாப்பிட்ருக்கோம் நாங்கள்லாம். பனை மரத்துலேருந்து எங்கள் அப்பா எடுத்து எடுத்து போடுவாங்க. கீழேயே உட்காந்து உட்காந்து எவ்வளோ வேஸ்ட்டு பண்ணுவோம், எவ்வளோ சாப்பிட்ருப்போம். லைட்டாக வரலனாலும் நாங்கள் தூர போட்டுறது அந்த அளவுக்கு. இப்போ இந்தா பாருங்க, இந்தா எடுத்து நான் வெளியே போடுறேன்னா, ஏன்னா அதுக்குள்ளே வந்து எல்லாமே கட்டானது எல்லாமே உள்ளே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து எடுத்து வெளியே போட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் ஒரு வீடியோ எடு அப்படின்னேன். அந்தளவு வீடியோ ஒன்று எடுத்து தந்தா. இந்தா உட்காந்துருந்து வீடியோ எடா அப்படின்னேன்னா வீடியோ எடுக்க எடுக்க அவ்வளோ இருக்கும் ஒரே சிரிப்பு. இவன் என்ன இப்படி வீடியோ எடுத்துகிட்டு திரியிறா அப்படின்ட்டு. நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பண்ணணும்ல என்ன, அதனால் எடுத்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து நிறைய மாதுளம்பழம் எங்கள் மாமியாருக்கு வச்சது வாங்கி வச்சது நிறைய இருந்துச்சு போல். அதை எடுத்து பிள்ளைங்களுக்கு பிச்சு கொடுத்துருந்தாவே எங்கள் அண்ணி. அது அவ்வளோ உட்காந்துருந்தா சாப்பிட்டுட்டு இருக்கோமா. முக்கியமாக என் பிள்ளைகள் தான் பிச்சு தாங்க பிச்சு தாங்கன்னு ஒரே இது. அந்தால பிச்சு போட்டாங்களா சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க ரெண்டும் உட்காந்து. அப்படியே மொத்தமாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் இந்தா பாருங்க எங்கள் வீட்டுக்காரர் நொங்கு எடுத்து கொடுக்குறது. அவனுக்கு சாப்பிட தெரிலன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்த ஷிஃப்ட்டு வந்து நல்லா நொங்கு எங்கெல்லாம் தின்னுட்டு நெளிக்க முடியல. இருந்தாலும் அப்புறம் மத்தியானமும் சாப்பாடு சாப்பிட போகணுமே. எங்கள் ஊரில் காலையில் மத்தியானம் சாப்பாடு உண்டு, சாப்பிட்டுட்டு வாங்கிட்டும் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம், சரி அடுத்த ஷிஃப்ட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு. நொங்கு ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிருக்கும் அவ்வளோ நொங்கையுமே வெட்டி வெட்டி எடுக்கிறதுக்கு தெரியுமா? நிறைய நொங்கு நல்லா வெட்டி வெட்டி தந்தவங்கன்னே அவ்வளோ நேரம் உட்காந்து நல்லா திருப்தியாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் நொங்கு சாப்பிட்டாச்சு. கடையில் எப்படி தான் வாங்கி சாப்பிட்டாலும் கொஞ்சம் திருப்தியாக இருக்காது தெரியுமா? ஆனால் இங்கே வந்து நல்லா செழிக்கவே சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் புளிய மரம் என்ன இருக்குது பாருங்கள், புளிய மரத்தில் அவ்வளவுமே சரியில்லை, புளி அவ்வளவும் சொத்தையாக கிடந்துச்சு. பாதி புளி தான் நல்லா இருந்துச்சு இந்த தடவை. அதுக்கப்புறம் நைட்டு பிள்ளைங்க எல்லோரும் நல்லா விளாண்டுட்டு இருக்கோமா. அப்புறம் கல்யாண வீட்டுக்கு மதியானம் மறுபடியும் சாப்பிட்டுட்டு சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்து வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான். அப்புறம் நைட்டுக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துட்டோமா. அதுக்கப்புறம் என்ன, நைட்டு ஃபுல்லாக நல்லா உட்காந்து பிள்ளைகள்லாம் விளாண்டுட்டு இருக்க அவ்வளோ ஒரு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். எங்கள் மாமனார் மட்டும் ஃபீலிங்லேயே இருந்தார். அது அது வந்து அந்த ஃபீலிங் கொஞ்ச நாள் இருக்கத்தானே செய்யும். நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோமா, ஆட்கள் இருந்தால் தெரியலை அப்படின்ட்டு. ஆட்கள் இருந்தால் ஒரு ஃபீலிங் இல்லை, ஆள் இல்லைன்னா ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு எங்கள் மாமனார் வேறு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க எல்லோரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா என் அன்னைமார்கள் தம்பிமார்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கேன். அரை மணி நேரமா ஒரு பத்து மணி வரை அங்கே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் எங்கள் வீட்டுக்கு. அங்கே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அந்த கல்யாண வீட்டு சாப்பாடு தான் வாங்கி வச்சுட்டு வந்துட்டோம்ல, சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு. யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ. ஆ அதுக்கப்புறமா மறந்துட்டேனே, இந்த எங்கள் மச்சான் வந்து சொடக்கு தக்காளி கொண்டுட்டு வந்தார். இந்த தக்காளி எனக்கு நல்லா பிடிக்கும். ஆனாலும் ரெண்டுக்கு மேலே திங்க முடியல, ஏன்னு தெரில, ஒரு மாதிரி தொண்டை காரண மாதிரியே இருந்துச்சு. அந்தால ஒரு ரெண்டு மட்டும் தின்னுட்டு வச்சுட்டேன். ஆனால் அவ்வளோ சொடக்கு தக்காளி எங்கே பறிச்சுட்டு வந்தியே அப்படின்னே, அது அவிய ஒய்ஃப் ஊரில் பறிச்சுட்டு வந்திருக்காங்களாம். அவ்வளவு எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடந்துச்சு, அதனால் பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்ட்டு கொண்டு வந்து தந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிட்டோம். அதுலேயும் ஏதோ ஒரு சத்து இருக்குது அப்படி தானே. முந்தியெல்லாம் சின்ன பிள்ளையில நம்ம அதெல்லாம் நிறைய சாப்பிட்டு தானே வளர்ந்தோம். இப்போ தான் நம்ம பிள்ளைகளுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் உட்காந்து நல்லா வெத்தலை போடுறாரு. வெத்தலை போட்டுட்டு உட்காந்து பேச்சு. என் வீட்டுக்கு போனாலே அவ்வளோ இருக்கு வெத்தலை போடுற வழக்கம் தான். ஏன்னா எங்கள் மாமனார் வெத்தலை போடுவாங்களா, உடனே வெத்தலை பொட்டியை தூக்கிடுறது. இது ஒரு டைம் வெத்தலை போட்டுட்டு நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு வர்றது, அவ்வளோதான். ஓகேவா? தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ தான் ஒளிவிட்டமே இருக்குது போல் பேசுகிறதுலேருந்து. அதுக்கப்புறம் குழந்தைய வந்து பிள்ளைகளெல்லாம் தூக்கி தூக்கி ஒரே விளையாட்டு. இந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல, எங்கள் மச்சான் பிள்ளைகள் ரெண்டும் என்ன தூக்கு தூக்கு தூக்குன்ட்டு. என் பிள்ளைகள் தூக்குனது கூட ரெண்டும் கொசு மாதிரி இருக்குது அப்படி தானே. ஓகேவா? பாய், thank you.